பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணியில் நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொன்ன பிறகு முதன்முறையாக கமலாலயம் வந்து ஸ்டேட் பிரசிடென்ட் அண்ணாமலை அவர்களையும் அவர்களை சார்ந்த அனைத்து முன்னோடிகளையும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது இன்னைக்கு வந்து ஒரு கேட்டசி கால்னு சொன்னால் ஒரு மரியாதை நிமித்தமாக ஏற்கனவே பேசி பயணிப்பதாக முடிவு செய்து பாரத பிரதமர் மோடி அவர்களை மூன்றாம் முறையாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் அதற்கான கடுமையான உழைப்பை நாங்கள் தருகிறோம் என்பதை உத்தரவாதமாக கொடுத்து இன்று மரியாதை நிமித்தமாக அமர்ந்து பேசிவிட்டு மற்றவைகளெல்லாம் நாளை நாளை மறுநாள் கலந்து பேசிய பிறகு இருதரப்பும் கலந்து பேசிய பிறகு எப்படி இந்த தேர்தல் நாம் சந்திக்கிறோம் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன் அதான் தெளிவாக பேசுவது இரண்டு நாட்களுக்கு பிறகு கேட்டு சீக்கால் வெரி ஹாப்பிதான் சந்திப்பது மகிழ்ச்சி மீண்டும் பாரத பிரமராக மோடி அவர்கள் வருவதற்கு கடுமையாக உழைப்போம் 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 நன்றி அது நான் சொல்றேங்க எல்லாரும் போட்டியிட வாய்ப்பு தருவதுதான் ஜனநாயகம் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது எங்க நிக்க வச்சாலும் வெற்றி பெறுவேன் நான் மக்கள் மனசுல சொல்றேன் அது வந்து கலந்து பேசி அவங்க சொல்லுவாங்க எனக்கே தெரியாது எனக்கே தெரியும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழங்க ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சியை அகற்ற வேண்டுமென்ற ஒற்றை நோக்கத்தோடு அன்றே நினச்சி கட்சி ஆரம்பிச்சிருப்பேன் நான் கட்சி ஆரம்பிக்கல இந்த ஆட்சி சரியாக இல்லை என்று மக்கள் மனிதரை ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அன்றைக்கி நான் நாற்பது நாளைக்கு பிரச்சாரம் செஞ்சேன் இன்னைக்கு ஆம் வித் சேம் கன்விக்ஷன் தென் ஒன்ஸ் எகெண்ட் மோடி ஷுட் பிகாம் த பிரைம் மினிஸ் ஆஃப் கண்ட்ரி அது வந்து சீட்டு கொடுக்குறாங்க கொடுக்கல நிற்கிறேன் நிக்கல தட் ட மேட்டர் டு மீ ஆட் ஆல் அம் வெரி கன்விக்டட் அபவுட் ஒன் திங் தட் மோடி ஷுட் ரூல் தி இண்டியா எனக்கு அதை பத்தி வேண்டாம் எனக்கு இந்த கூட்டணி சரியா செயல்படும் நம்பிக்கையோடு பயணிப்போம்